Hello friends, welcome to Namma Illam. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால், இந்த எலக்ட்ரிக் பீட்டருடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த எலக்ட்ரிக் பீட்டர் வந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எனக்கு இப்போது ரிசீவ் ஆகிடுச்சு. இந்த பேக்கை வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். பட் இன்னும் யூஸ் பண்ணலை. இது எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். இது வந்து Scarlett அப்படின்ற கம்பெனியோட ப்ராடக்ட் தான். இது வந்து நான் பார்த்த வரைக்குமே அந்த ஆன்லைன் ப்ராடக்ட்டுக்கு கீழே வந்து நிறைய ஸ்டார்ஸ் வந்து கிடச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எல்லா குட் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அதனால தான் இந்த ப்ராடக்ட்டை வந்து நான் பர்டிகுலராக பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இப்போ இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். இது வந்து 7 ஸ்பீட் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹோல்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சின்னதாக ஈஸியாக இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஈஸியாக நம்ம சப்பாத்தி மாவு கூட வந்து பிசைஞ்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இது எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது என்ன ரேட் அப்படின்றத நான் வீடியோக்கு நடுவில் சொல்கிறேன். இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நமக்கு வந்து எலக்ட்ரிக் பீட்டர் கொடுத்துருக்காங்க. இதற்கு பார்த்தோன்னு சொன்னால் இது உள்ளே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ பாருங்கள், இதில் இந்த மாதிரி ரெண்டு ஷார்ப்பான ஹூக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறது. அடுத்ததாக பார்த்தோன்னு சொன்னால் இந்த மாதிரி ரெண்டு பிளெண்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம எக்ஸு மற்றபடி கேக்ஸ் இதெல்லாம் செய்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிஷினை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது பார்க்கும் போதே நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. இதில் பாருங்கள், 7 ஸ்பீட், நமக்கு எந்தெந்த ஸ்பீட் வேணுமோ அதற்கு தகுந்த மாதிரி ஸ்பீடு வச்சுக்கிறதுக்காக 7 ஸ்டேஜ் வந்து இதில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கீழே வந்து 2 ஹோல் இருக்குது. அதில் தான் நமக்கு வந்து எந்த இது வேணுமோ அதை வந்து இதில் நம்ம ஈஸியாக வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு வந்து ஒரே ஒரு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் இதில் வந்து இது அட்டாச் ஆகிக்கும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஜஸ்ட் நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் கொடுத்தாலே இது வந்து உள்ளே போய் லாக் ஆகிக்குது. அது மாதிரி நம்ம கழட்டும் போதும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து இதை நம்ம கழட்டி எடுத்துடலாம். இதுக்கு வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃப்ளக் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னு சொன்னால் இதில் வந்து ஒரு மெனு புக் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், எந்த மாதிரி வந்து ஸ்பீடில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு புக் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது இப்போ வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நம்ம இந்த பிளேட் போட்டு நம்ம யூஸ் பண்ணி பார்த்துடலாம். இப்போ வந்து ஜஸ்ட் வந்து நம்ம இதை வந்து இந்த மாதிரி வச்சு இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே இது வந்து லாக் ஆகிக்குது, அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம லாக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை ஆன் பண்ணிவிட்டு எப்படி போகுது அப்படின்றத பார்த்துடலாம். பாருங்கள், இந்த மிஷினை வந்து நம்ம ஃப்ளக் பாயிண்டில் கனெக்ட் பண்ணியாச்சு. இதில் பாருங்கள், ஸ்பீட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம லைட்டாக வந்து ஜஸ்ட் இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணால் இது ஆன் ஆகிடும். இப்படியே வந்து நமக்கு எத்தனை ஸ்பீட் வேணுமோ நம்ம வந்து நமக்கு தகுந்த மாதிரி இதை வந்து லைட்டாக வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஆஃபும் வந்து ஈஸியாக வந்து பண்ணிடலாம். இந்த பிளைட் வந்து நமக்கு 7 ஸ்பீட் வரைக்கும் ரொட்டேட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 7 ஸ்பீட் வந்துன்னு சொன்னால் நமக்கு கரெக்டாக ஹை ஸ்பீடில் வந்து இந்த பிளேட் வந்து ரொட்டேட் ஆகுது.
இப்போ இதை வந்து ஜஸ்ட் வந்து இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணி இதை எடுத்தாலே வந்து இந்த பீட்டர் வந்து ஈஸியாக வந்து இந்த பின் வந்து நமக்கு கழட்ட வந்துடும். நம்ம வந்து கரெக்டாக லாக் பண்ணோம்னு சொன்னால் உள்ளே போய் லாக் ஆகிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய விலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், நான் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணும்போது எனக்கு 680 ருபீக்கு வந்து ஆஃபரில் கொடுத்துருந்தாங்க. 680 ருபீஸ்க்கு நான் வந்து இதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களுக்கும் அந்த ஆஃபர் வந்து அவைலபிளாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Namma Illam சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. Thank you.